தாம்பரத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் தொகுதி புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் தாம்பரம் பேருந்து நிலையம் அருகே அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தாம்பரம் தொகுதி மாவட்ட செயலாளர் எட்வின் சுதாகர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அமித்ஷா அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் அனகை MP Anbarasu, மாநில துணை பொறுப்பாளர் குரோம்பேட்டை ஆனந்தன், மாநில துணை செயலாளர் ஆலை சிவலிங்கம், நகர செயலாளர் தாம்பரம் யுவராஜ் மற்றும் குமரன், தனசேகர், தாம்பரம் கெஜா, கோகுல், ஜீவா, ரூபன், ஊடகப் பிரிவு கோகுல் மற்றும் ராஜசேகர், பிரகாஷ் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி. அம்பேத்கரின் வாரிசு நாங்கள், அம்பேத்கரின் வாரிசு நாங்கள், மூர்த்தியாரின் தம்பிகள் நாங்கள், மூர்த்தியாரின் தம்பிகள் நாங்கள், மூர்த்தியாரின் தம்பிகள் நாங்கள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். பாபா
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜாதி வெறி பிடித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜாதி வெறி பிடித்த அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாபா சாஹேப் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அமைச்சரை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அமைச்சரை பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
கேவலமாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட கேவலத்திலும் கேவலமான அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை, எங்கள் தேச தந்தை, உலகம் முழுவதும்.